வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமா நடக்க இருக்கு. திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சிகளுக்கு இடையில நான்கு முனை போட்டி நிலவரதால தமிழக அரசியல் களம் விறுவிறுப்பை எட்டியிருக்கு. கடந்த முறை அதிமுகவோட கூட்டணி அமைத்து போட்டியிட்ட பாஜக இந்த முறை பாஜக தலைமையில புதிய கூட்டணி அமைத்து நாடாளுமன்ற தேர்தல் எதிர்கொள்றாங்க. இந்த தேர்தலில் எப்படியாவது தமிழகத்துல தங்கள் செல்வாக்கை நிரூபிச்சு காட்ட வேண்டும் அப்படிங்கறதால திமுக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் பாஜகவில் இணைத்து வராங்க. இந்த நிலையில வைகோவின் மருமகன் முறை உறவினரான கார்த்திகேயன் கோபாலசுவாமி, மதிமுகவுடைய முன்னாள் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் செய்தி தொடர்பாளர் புதுக்கோட்டை செல்வம் ஆகியோர் அண்ணாமலை முன்னிலையில பாஜகவில் இணைந்து வைகோவுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க. மதிமுகவோட செயல்பாடு குறித்து கடும் அதிருப்தி தெரிவித்து சமீபத்துல புதுக்கோட்டை செல்வம் கட்சியிலிருந்து விலகிய நிலையில பாஜகவில் இணைஞ்சிருக்கார். சத்தமே இல்லாம சைலண்டா வைகோவுடைய மருமகனை தட்டி தூக்கிட்டார் அண்ணாமலை அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பலரும் தங்கள் கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. நன்றி.